Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் பயங்கர கோவமாக நடந்த இன்சிடென்ட்டை எல்லாம் சொல்கிறாங்க. உடனே ராகவ் ஓ அதுவான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா இவ்வளோ சீப்பாக வந்து அதுவான்னு சொல்லிட்டு கேட்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத முரளி கிருஷ்ணா தூரத்துல இருந்து பார்க்குறாங்க. என்ன எப்போ பாரு அண்ணன் தம்பி ரொம்பவே ஒத்துமையாக இருப்பாங்க, இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஒருவேளை அந்த விஷயம் மட்டும் நமக்கு தெரிஞ்சால் இதை வச்சு நம்ம குளிர் காயலாமே என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ ராகவும் ஆகாஷும் கிஃப்ட்டை பற்றி பேசினதும், ஓ இந்த அளவுக்கு தான் வந்து ராகவ் நீ வந்து அபியை நினச்சிட்டு இருக்கியா, இது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி அபிக்கு போட்டு கொடுக்கணுமோ போட்டு கொடுத்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ள விரிசலை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை நான் வேடிக்கை பார்க்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடுறது இது எல்லாமே பார்க்க நான் ரொம்ப ரொம்பவே ஆவலாக இருக்கேன். நல்லா பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க. உடனே நம்ம அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க நம்ம முரளி கிருஷ்ணா. முரளி கிருஷ்ணா போயிட்டு அபி உங்ககிட்ட நான் ரொம்பவே முக்கியமான விஷயம் பேசணும். முக்கியமான விஷயமா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உன் புருஷன் ராகவை பற்றி தான் பேசணுன்றதும் உடனே அபி புரிஞ்சுக்கிறாங்க. இவன் இல்லாததை எல்லாம் சொல்லி என்னையும் அவரை பிரிக்கிறேன்னு நினைக்கிறியா, இப்போ உனக்கே நான் விற்கிறேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.